Ambedkar வந்து இயல்பாகவே வாழ்வோடு ஒன்றி போன ஒரு உருவமாகவும் ஒரு ஆற்றலாகவும் மாறி போச்சு எனக்கு. Periyar எனக்கு தொலைதூர குரலாகவே இருந்தார். நான் Periyar எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினேன், என்ன சொல்கிறது, Periyar எனக்குள்ள ஆழமாக கொண்டு வந்து சேர்த்தது என்னோட மனைவி, துணைவி தான், அவங்க தான். ஏன்னா அவங்க பெரியாரிஸ்டாக இருந்தாங்க. ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கோம். நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையின்றி போனேன். எல்லாத்துக்கும் ஆச்சரியம், எப்படி உன்னை உள்ளே விட்டாங்க, உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே Periyar இருந்தார். பெரியாரை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்புறம் நான் படிக்க படிக்க என்ன நினச்சிட்டேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் மெட்டஃபராக மாற்றிக்கிட்டேன் Periyar. நீங்கள் வந்து அந்த பெரியாரை வாசிக்க வாசிக்க அதுக்குள்ளே ஒரு ஆத்திரம் இருக்கும். சில நேரத்தில் என்ன இப்படி பேசுகிறாருன்னு தோணும், அது நம்ம அம்மாவுக்கு நமக்கு தோணி இருக்கும். சில நேரத்தில் நம்மளை வந்து பயங்கரமாக ஒரு சுதந்திரத்தை நோக்கி நகர்த்துவார். அந்த சுதந்திரம் நம்ம தோழிகள் கொடுத்ததாக இருக்கும், போய் அட்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நாம் யாருக்கிட்ட அதிகமாக நம்மளால் வந்து சுதந்திரத்தன்மை, சமத்துவத்தன்மை, சகோதரத்தன்மை சொல்கிறது, சமூக நீதி எல்லாத்துக்குமே ஒற்றை சொல்லாக்கூடியவங்க நம்ம கூட வாழக்கூடிய பெண்கள் தான். எங்கேயாவது நமக்கு கீழேன்னு ஒரு செட்டு நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ஆதிக்கத்தை வாழ்க்கை வாழ்க்கை முறையாகவே மாற்றிட்டாங்க. இப்படி எல்லாரையும் புரிந்து கொள்வதுன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு சிக்கல் எல்லா இளைஞர்கள்ட்டையுமே இருக்குது. இங்கே யாரையுமே நான் குற்றம் சொல்லி வரல. நான் இப்போ mari selvaraj பெரியாரை பற்றி பெரியாரை படிச்சுட்டு இன்றைக்கி பேசினார்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ mari selvaraj இதை விட நல்லா பேச தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியாரை எதிர்த்தே mari selvaraj பிரபலமாகலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்க கூட பேசி அவனோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்கேயோ ஒளிஞ்சிருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தையும் எதையாவது ஒன்று பேசி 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 அவனை சுதந்திரமான மனுஷனை மாற்றுறதுக்காக தன்னுடைய தங்கிட்ட இருந்த எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தியிருக்காரு. தமிழ் சமூகம் இதை எப்படி எடுத்துக்கும், இல்லை இதை வந்து எதிர்வினை ஆற்றி இந்த படைப்பை வந்து இப்படி யார படைப்புகளை வரவிடாமல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்கும்போதெல்லாம் அப்புறம் நம்ம யாரை நம்பிக்கிட்டு இருக்கோம்னா மூணு கலர் கண்ணுக்கு தெரியும், கருப்பு, சிவப்பு, நீலம். இந்த மூணு கண்ணு கண்ணுக்கு தெரியும். இந்த மூணு கலரும் தான் எழுது பார்த்துக்கலான்னு தோணும். எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு ஒரு விழாவாகவும் நாளாகவும் இருக்குது. நான் என் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து Periyar திடலுக்கு வர்றேன். அதுவே என்னோடய ஒரு பாராட்டை வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன். இது ஒரு வீம்பாகவே எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் நான் அழைக்கப்படணும், நான் என்னோடய வாழ்வும் என்னோடய அரசியலும் என்னோடய சண்டையும் இந்த திடலில் கொண்டாடப்படணும் அன்ற ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக நான் காத்திருந்தேன். அப்படி ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி இந்த விழாவுக்கு இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த தந்தை Periyar முத்தமிழ் மன்றத்துக்கும் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. தோழர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த விருது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பெருமாள் முருகன் ஐயாவோட சேர்ந்து இந்த விருதை வாங்குவது. அவர் புகைப்படத்தோடு என்னோடய புகைப்படம் வெளிவந்ததும் அவர் அவரோடு எனக்கு விருது அளிக்கப்படுது என்று தகவல் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இனிய மாதிரி கிராமத்திலிருந்து சாதிய இறுக்கம் நிறைந்த ஊர்களிலிருந்து கலைத்துறையை நோக்கி, எழுத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பாய்ச்சலை, நம்பிக்கையை, இந்த நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூட புழங்கிக்கிட்டு இருக்க, நம்ம கூட அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா, எதிரியா, நண்பனா புழங்கிக்கிட்டு இருக்க எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது அவரோட எழுத்துக்கள். அவர்களை எந்த வழியாக எந்த எந்த அடிப்படையில் அவர்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்களையே புரிய வச்ச எழுத்துக்கள் வந்து பெருமாளுடைய எழுத்துக்கள். அவர்களுடைய எழுத்துக்கள் என்னோட சினிமாக்குள்ள ஒரு தாக்கத்தை உண்டாக்குனதும் ஒரு முக்கியமான பங்கு. அவரோடு சேர்ந்து இந்த மேடையில் நான் அந்த விருது வாங்கினதில் அதுவும் மிகப்பெரிய மிக மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அருண்மொழி அக்கா, நானும் அவங்களும் மேடையில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், Periyar விருதுக்காக நான் காத்திருக்கேங்க அப்படின்னு சொன்னேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அது இன்றைக்கி அவங்களும் என்னை அறிமுகப்படுத்தி இந்த விருதை வா கொடுக்கும் மேடையில் அவங்களும் இருந்தது இன்னும் சிறப்பான மகிழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தென் தமிழ்நாடு, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் பற்றி எறிந்த மாவட்டங்கள் அது. அப்போது அந்த காலகட்டத்தில் வளர்ந்த பையன் தான் நான். அன்றைக்கி ஒரு பெரிய பாய்ச்சல் இருந்துச்சு, என்னம்மா என்ன எந்த திசையை நோக்கி எப்படி ஓடுறது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார், அது எங்கள் சித்தப்பா வேல்சாமின்னு சொல்லுவாங்க. அவர் அவர் கம்யூ நான் சின்ன வயசுலேருந்தே பிறந்து வந்ததுனால கம்யூனிஸ்ட்டாக நான் அவரை பார்த்துட்டேன். அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளேயே, எங்கள் வீட்டுக்கு சித்தப்பா வீட்டிலேயே மார்க்ஸ், ஏங்கல்ஸ், ராமமூர்த்தி எல்லாருடைய படங்கள் இருக்கும். அதை பார்த்தே நான் வளர்ந்தவன். அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது, யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போதே எல்லா பக்கமும் தெரிந்த ஒரு உருவம் டாக்டர் ambedkar. இந்த ரெண்டு உருவங்களும் எனக்கு வந்து பயங்கரமான பரிச்சயம். அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் தெருவில் நடக்க சண்டையில் கலந்துக்க போகும்போது, ஓடும்போது, திரியும் போதெல்லாம், ஆக்ரோஷமாக அலையும் போதெல்லாம் ambedkar வந்து இயல்பாகவே வாழ்வோடு ஒன்றி போன ஒரு உருவமாகவும் ஒரு ஆற்றலாகவும் மாறிப்போச்சு எனக்கு. Periyar எனக்கு தொலைதூர குரலாகவே இருந்தார். எங்கேயோ தூரத்தில் ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்கும், அது பெரியாரோட குரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அதோட நேரடியான பரிச்சயம் பெருசாகவே எனக்கு இல்லை, அமையலை. பெரியாரை பற்றி என்கிட்ட பேசுவதற்கோ என்கிட்ட வந்து பெரியாரை கொண்டு சேர்ப்பதற்கோ ஏதோ ஒரு தடை இருந்தால் எனக்கு தெரியாது. ஆனால் நான் பெரியாரோட புழங்கவே, பெரியாரோட எனக்கு ஒரு நெருக்கமே ஏற்படலை. இதான் உண்மையானது. அதன் பிறகு நான் வந்து கிட்டத்தட்ட லா காலேஜ் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது, லா காலேஜ் படிக்கும்போதே கொஞ்சம் எனக்கு பெரியாரோட த நண்பர்கள் வந்தாங்க, பேசினாங்க, பெரியாரை புரிந்து கொள்ள, பெரியாரை வாசிக்க சொன்னாங்க. ஆனால் அன்னைக்குள்ள புறச்சூழல், அன்னைக்குள்ள என்னோட ஊர் சூ என்னோட வாழ்க்கை சூழல் வந்து அதை வாசிப்பதற்கான சூழல் அமையலை.
அதுக்கப்புறம் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த விருது மிகச் சிறப்பான விருதுன்னு நினைக்கிறது உணர்ச்சி பெருக்கமாக இருந்ததுக்கான காரணம், முக்கியமான காரணம் என்னோட மனைவியோட, என்னோட துணையோட இந்த நான் அந்த விருதை வாங்கினது தான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நான் Periyar எனக்கு வந்து அறிமுகப்படுத்தின, என்ன சொல்கிறது, என் Periyar எனக்குள்ள ஆழமாக கொண்டு வந்து சேர்த்தது என்னோட மனைவி, துணைவி தான், அவங்க தான். ஏன்னா அவங்க பெரியாரிஸ்டாக இருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி பெரியாரும் ambedkar ஒன்றா சேர்ந்தாங்கன்னா, நான் ambedkar பற்றி எழுதிட்டு இருக்கேன். நான் நான் ambedkar நான் ஒரு அம்பேத்கரிஸ்டாக ஒரு காட்சிங்கிற வலைத்தளத்தில், இயக்குனர் ராம் சார் நடத்தின வலைத்தளத்தில் என்னோட வாழ்க்கையை எழுத ஆரம்பிக்கிறேன். அப்போது என்னோட வாழ்க்கையை கூடிய ஆங்காரமான கேள்விகள், கொந்தளிப்பான மனநிலை, நடுக்கமான பதில்கள், இதெல்லாம் பார்த்து ஒருத்தங்க எனக்கு பேச வர்றாங்க. அவங்க கருப்பு சட்டை போட்டுட்டு வர்றாங்க. அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க. அந்த வாய்ஸஸ்லாம் கேட்க ஆரம்பிக்கும். எனக்கு அது பெரிய, நாம் எதெல்லாம் ரகசியம், எதெல்லாம் சொன்னால் நம்மளை தப்பாக நினைப்பாங்க, எதெல்லாம் சொன்னால் அவமானம் நினைப்பாங்கன்னு சொல்லும்போது அது ஒரு பொண்ணுக்கு பிடிக்குது பயங்கரமாக. அதில் அந்த அந்த கதைகள், அந்த க அந்த கவிதைகள், அந்த கதைகள், அந்த எழுத்துக்களை படிச்சுட்டு என்னோடய மனைவி என்னோட ஒரு தோழியாக வந்து என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் படத்து இப்போ பனியன் Periyar படம் தான் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து அப்போது வந்து அவங்க தமிழ் மதி அப்படிங்கிற ஒரு பேரில் இருந்தாங்க. Periyar Periyar மேடைகளில் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அப்போ சவுத்துக்கும் நார்த்துக்கும், வட மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள்ள இடைவெளியை நான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அப்போ நான் அப்போ நான் அவர்கிட்ட தான் வந்து அப்போ தான் முத முதல்ல ரொம்ப மனம் ஒத்து ரொம்ப நெருக்கமான ஒரு பாசையில் பெரியாரை பேச ஆரம்பிக்கிறேன். நான் இருந்த கொந்தளிப்பான காலகட்டத்திலிருந்து விடுபட்டு சென்னை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆசுவாசமான ஒரு, என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதியான ஒரு நிழலில் உட்காந்து நான் பெரியாரை கற்றுக்க ஆரம்பிக்கிறேன், பெரியாரை பேச ஆரம்பிக்கிறேன். அவங்களோட முத முதல்ல நான் பெரியாரை பற்றி ஒரு முழு நீள பேச்சு கேட்டது அப்படின்னா நீ நம்பவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பேசின ஒரு யூடியூப் வீடியோ தான் நான் பார்த்தேன். இதை வந்து ஆசிரியர் ஐயா கிட்ட அவங்க வந்து சிறந்த பேச்சு போட்டிக்காக விருது வாங்கியிருக்காங்க. ஆமாம், அவங்க அந்த அந்த ஃபோட்டோலாம் என்கிட்ட காமிச்சாங்க. இப்போ உள்ள சிஎம் ஐயா ஸ்டாலின் கையால் அவங்க பெரியாரை பற்றி பேசி விருது வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய எல்லா விருது Periyar மேடைகள்லையும் அவங்க பேசி பயங்கரமாக விருது வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேசி பேசி எனக்குள் பெரியாரை விதைத்தவர் என்னோட காதலி, என்னோட தோழி திவ்யா அவர்கள். அதுக்கப்புறம் தான் நான் பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன், பெரியாரை புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். அது வரைக்கும் எனக்கு Periyar அப்படிங்கிறது வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் துய்யத்தாடி நெஞ்சில் விழும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டம் ஒன்று இருந்துச்சு. அதை உடைச்சி Periyar என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போனால் Periyar புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. அது காலத்தின் கட்டாயமானு தெரியல, நான் ஏன் அந்த வீட்டுக்குள்ளே போனேன் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன் என் ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கோம். நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையின்றி போனேன். எல்லாத்துக்கும் ஆச்சரியம், எப்படி உன்னை உள்ளே விட்டாங்க, உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே Periyar இருந்தார்.
ஒரு திருநெல்வேலியில் வளர்ந்த ஒரு பையன், ஒரு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு எங்கேயோ தென்கோடி கிராமத்தில் நிறைய நிறைய வேலிகளுக்குள்ளே சிக்கி கிடந்த ஒரு பையனை சேலத்தில் ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க அப்படிங்கும்போது இது எப்படி சாத்தியமாச்சு? நீ அப்பாவை கூட்டி போகல, அம்மா நான் அப்பாவை கூட்டி போய் பொண்ணு கேட்கல, அம்மாவை கூட்டி போய் பொண்ணு கேட்கல, நண்பர்களை கூட்டி போய் பொண்ணு கேட்கல, யாரையுமே பொண்ணு பொண்ணு கேட்கல. நான் நீ கிளம்பி வான்னு சொன்னாங்க, நான் கிளம்பி போனேன். எந்த தைரியத்தில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனேன். நீ வா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பேசு அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு போனால் எப்படி சமாளிக்க போகிறோம் நமக்கு? ஏன்னா சேலத்துக்கு நான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். எப்படா இந்த அந்த அந்த இந்த ஊரில் திருநெல்வேலினா ஓகே, இப்போ சேலம் மாதிரியான ஊருக்குள்ள நம்ம போகிறோம்னா இது எப்படி? அப்போ அந்த காலகட்டம் வேறு. நாங்கள் வந்து நானும் திவ்யாவும் எங்கள் காதல் குறித்து பேச ஆரம்பித்த காலகட்டம் எப்படின்னா, பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்க வட மாவட்டங்கள் சாதி திருமணங்கள் நாடக திருமணங்களாக அறிவிக்கப்பட்டு அந்த நாடக திரு திருமணங்களை நிறுத்துவதற்காக எல்லா குடிசைகளையும் கொளுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போவேன். அப்போ எனக்கு இது வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ பயமும் நடுக்கமும் ஒரு மாதிரி பரிதவிப்பும் இருந்துச்சு. நம்ம சரியான முடிவு தான் பண்ணுறோமா, இது நம்ம கொஞ்சம் ஆர்வக்கோளாறாக செயல்படுறோமோ அப்படின்லாம் தோணுச்சு. ஆனால் ரெண்டு பேரும் அவங்க தான் என்னை நீ வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனாங்க. ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு நான் தயாராகிட்டு போனேன். என்னம்மா நிறைய வந்து என்ன சொல்கிறது, எப்படிலாம் பேசுறது, எப்படி ஓடுறது, தப்பிக்கிறது, ஏதாவது நம்ம எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லி என்னைய பயங்கரமாக ஒரு ரெடி பண்ணிட்டு நான் போனேன். உள்ளே உள்ளே போன உடனே போய் உட்காந்து நான் நிமிர்ந்து பார்த்தா அவங்க வீட்டில் Periyar படம் மாட்டிருந்துச்சு. அப்போ நான் யோசித்தேன், தப்பிச்சுவோம் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். அப்படி தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க. அன்றையிலேருந்து அந்த வீடு என்னோடய வீடாக மாறிடுச்சு. எனக்குள்ளே எந்த பிரச்சனையுமே வரல. ஈஸியாக நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் எல்லா எதிர்ப்புகளையும் அவங்க அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க. எல்லா அவங்களோட எல்லா வீடுகளுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டையும் அவங்களே பேசி அவங்களே முடிவு பண்ணி எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னப்போ கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே நிறைய பேரோட உரையாடணும் போய், அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாருக்கிட்டையுமே உரையாடணும். அது ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு எனக்கு. ஒரு அம்மா தன் தன் மகளுக்காக தன் தன் மகள் வந்து இந்த பையனை விரும்புகிறான்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் என்னை அழைச்சிக்கிட்டே போனாங்க. என்னை அழைச்சிக்கிட்டே போய் ஓட்டி உட்கார வச்சு நான் என்ன பண்ணுறேன், நான் என்னோடய பிளான் என்ன, என்னோடய திட்டங்கள் என்ன, நான் எந்த மாதிரியான வீடுகள்லேருந்து வர்றேன், இது எல்லாத்தையும் பேசக்கூடிய சுதந்திரம் அந்த வீடுகள் இருந்துச்சு. எனக்கு அது பெரிய அனுபவமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தீவிரமாக பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன். பெரியாரை வாசிக்கும் போது தான் எனக்கு புரிய புரிஞ்சிச்சு ஒரு விஷயம், பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது. ஏன்னா இவ்வளோ சுற்றி நீங்கள் பெரியாரை பற்றி ஒருத்தரை பேசிட்டு போனீங்க அப்படின்னா கடந்த ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒரு நாள் கடக்கிறதுக்குள்ளேயே இன்னொருத்தர் பெரியாரை எதிராக வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார் நம்மகிட்ட வந்து. சரி, அவர்கிட்ட பேசி சமாளிச்சுட்டு போனால் இன்னொருத்தர் வந்து குழப்பமான மனநிலை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவார். பெரியாரை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்புறம் நான் படிக்க படிக்க என்ன நினச்சிட்டேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் மெட்டஃபராக மாற்றிக்கிட்டேன் பெரியாரை. எப்படி புரிய ஆரம்பித்தேன் அப்படின்னா, நான் பெரியாரை வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாத, ஆனாலும் நமக்கு அவங்க இல்லைன்னா வாழ முடியாது. அது யாருன்னா நம்மளோட நம்ம கூட வாழ்கிற ஒரு பெண். அது அம்மாவாக இருக்கலாம், அது வந்து தாய தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம் அப்படின்னு. நான் Periyar அந்த வகையில் தான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணேன். நீங்கள் வந்து அந்த பெரியாரை வாசிக்க வாசிக்க அதுக்குள்ள ஒரு ஆத்திரம் இருக்கும். சில நேரத்தில் என்ன இப்படி பேசுகிறாருன்னு தோணும், அது நம்ம அம்மாக்கிட்ட நமக்கு தோணி இருக்கும். சில நேரத்தில் நமக்கு வந்து பயங்கரமான நம்மளை பாதுகாக்கக்கூடிய உணர்வு கொடுப்பார், அந்த பாதுகாப்பு நம்ம அம்மாவை நம்ம ஞாபகப்படுத்தும். சில நேரத்தில் நம்மளை வந்து பயங்கரமாக ஒரு சுதந்திரத்தை நோக்கி நகர்த்துவார், அந்த சுதந்திரம் நம்ம தோழிகள் கொடுத்ததாக இருக்கும், போய் அட்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்படி எல்லா வகையிலையும் நான் பெரியாரை வாசிக்க வாசிக்க நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நாம் யாருக்கிட்ட அதிகமாக நம்மளால் வந்து சுதந்திரத்தன்மை, சமத்துவத்தன்மை, சகோதரத்தன்மை சொல்கிறது, சமூக நீதி எல்லாத்துக்குமே ஒற்றை சொல்லாக்கூடியவங்க நம்ம கூட வாழக்கூடிய பெண்கள் தான். அந்த அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், கூட பிறந்த கூட படிச்சுட்டு இருக்க தோழிகளாக இருக்கலாம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எந்த நேரத்தில் அவங்கள்ட்ட விடு அவங்கள்ட்ட நம்ம நாம என்னவா நம்மக்கிட்ட அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, நாம அவங்கள்ட்ட எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்ப்பேன். எப்படி பார்த்தாலும் நம்மக்கிட்ட ஒரு ஆதிக்க மனநிலை வந்துடும் அதில். ஆனால் அவங்க அதை அதுக்கு அவங்க ஃபைட் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள இப் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவங்க இவங்க இப்படி தான் இருக்கணும், இவங்க இப்படி தான் இருக்கணும் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏதாவது வகையில் நாம் அவங்களுக்கு புதுசாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் அவங்க சில நேரத்தில் மீறுவாங்க. அவங்க மீறும்போது நமக்கு கோவம் வரும் அவங்க மேலே. நாம் இவ்வளோ அன்பு செலுத்துகிறவொன்னு உன்னை இவ்வளோ நம்புவேன், ஆனால் நீ இப்படி பேசுகிறேன்னு கோவம் வரும். இப்படி Periyar நிறைய இடத்துல எனக்கு நிறைய குழப்பங்களை உண்டாக்கி வாசிக்கும் போது நிறைய குழப்பம் எனக்கு வந்திருக்கு. இது ஏன் இப்படி சொன்னார், இது ஏன் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வாசிக்க வாசிக்க புரிஞ்சு கொள்ள புரிஞ்சு கொள்ள நிலையானது எது நோக்கி நகரும் போது தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நிலையானது என்னன்னா நிலையாத என்னை மேம்படுத்துவதாக தான் இருந்துச்சு. அது அவர் கடைசியாக கொண்டு போய் சேர்த்த இடம் என்னோ என் நான் நான் என்ன சொல்றது, என் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கு, என் வாழ்க்கையை சுதந்திரமாக மாற்றிக்கொள்வதற்கு, எனக்கு கொடுக்கக்கூடிய அக முரண்களை நான் புரிந்து கொள்வதற்கு, இதுக்குள்ள மேன்மையான ஆதிக்க மனநிலையை ஒவ்வொரு தளத்திலையும் நின்று ஒவ்வொரு புள்ளிலையும் நின்று நான் என்னை பற்றி புள்ளி அவர் சொன்னார்ல, பெருமாள் முருகன் சொன்னார்ல, நீ சிந்தி நான் சொன்னது தப்பா ரைட்டாங்கிறத அப்புறம் வச்சுக்கோ, நீ நான் தப்பு சொன்னது தப்பா ரைட்டா இருந்தால் தப்பு சரின்னா எடுத்துக்கோ, தப்புனா விட்டுன்னு சொன்னார்ல, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஏன்னா ஏகப்பட்ட நீங்கள் சினிமா சினிமாக்குள்ளே இருக்கும்போது தான் இலக்கியத்தில் எப்படின்னு தெரியாது, எழுத்துக்களில் கட்சி இயக்கங்கள் எப்படின்னு தெரியாது, சினிமா மாதிரியான மீடியத்துக்குள்ளே பெரியாரை பற்றி பரந்துபட்ட பார்வை நிறைய பார்வைகள் இருக்குது, குழப்பமான பார்வைகள் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சேர் இருக்குது. இப்போ நம்ம மாமன்னனை காட்டின மாதிரி என்ன என்ன ஆனாலும் நம்மளால் தவிர்க்க முடியாது. நமக்குள்ள சின்ன வயசுல எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விருப்பமான ஒரு ஆதிக்கம், ஆதிக்கம்ங்கிறது ஒரு விருப்பமான உணர்வு, அது எல்லா மனித உயிர்களுக்குமான விருப்பமான உணர்வாகவே மாறிப்போச்சு. ஏதாவது ஒரு வகையில் யாரும் உட்கார முடியாத ஒரு இருக்கை நமக்கு மனசுக்குள்ளே தேவைப்பட்டுட்டே இருக்கும். யாரும் அடைய முடியாத இருக்கைன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாத்துக்குள்ளேயும் அந்த இயற்கையை நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். அந்த இருக்கை ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். நம்ம கீழே நமக்கு அடுத்து அப்படிங்கிற செட்டப் எல்லாத்துக்குள்ளேயும் அது நம்ம வெளியே என்ன பேசுகிறோம்னு தெரியாது, எப்படி வாழ்கிறோம்னு தெரியாது. ஆனால் வீட்டுக்குள்ளேயாவது வேலை செய்கிற இடத்துலையாவது எங்கேயாவது நமக்கு கீழேன்னு ஒரு செட்டு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் நம்மளால் வந்து நாம் வெ நம்ம வெற்றியை நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட பாய்ச்சலை நம்மளால் உணரவே முடியாது. நம்ம மேலோங்கி இருக்கோம், நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்மளால் உணரவே முடியாது. இதை ஆதிக்கத்திலிருந்து ஆதிக்க இது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிக்க மனநிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது எங்கேயாவது நம்ம வெளிப்பட்டுக்கிட்டே இருப்போம். எனக்கெல்லாம் நிறைய திருப்பி நான் வந்து இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ படங்கள் எடுக்கிறோம், நம்ம மனைவி கிட்ட, நம்ம தோழிக்கிட்ட, நம்ம காதலிக்கிட்ட நம்ம நேர்மையாக இருக்கோமான்னு தோணும். பல நேரத்தில் நான் குழப்பி குழம்பியிருக்கேன். பல நேரத்தில் அவங்கள்ட்ட நான் கண்ணீர் செஞ்சுருக்கேன், வருத்தப்பட்டிருக்கேன். என்னன்னா அது பேலன்ஸ் பண்ண முடியல. ஏன்னா வாழ்க்கை, இந்த நமக்கிட்ட இருக்க வாழ்க்கை வந்து பல நாளாகவே வாழ் என்ன சொல்கிறது, ஆதிக்கத்தை வாழ்வு வாழ்க்கை முறையாகவே மாற்றிட்டாங்க. இப்படி தான் இருக்கணும், ஒரு வீடு கட்டமைக்கணும்னா ஒரு வீடு, ஒரு குடும்ப முறை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து சுதந்திரமாக வாழ முடியவே முடியாது. இரண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கவே முடியாது. அப்படி இருந்தால் உன்னால் பயணப்படவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வாழ்வு முறையாக மாற்றிட்டாங்க. இதை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வீட்டில் அம்மா அப்பா சொல்லும் போதே அது அது எப்படி ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியும்? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும்ல. விட்டு கொடுப்பது யார் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ விட்டு கொடுக்கவே கூடாது, விட்டு கொடுக்கவே கூடாதுன்னு எண்ணம் கிடையாது எனக்கு. யார் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், யார் விட்டு கொடுத்தா இன்னொருத்தவங்க மனசு நோகாமல் போகும், இன்னொரு மனசை வந்து கஷ்டப்பட மாட்டாங்க, நம்மளை சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ எங்கிட்ட அதான் எதிர்பார்ப்பேன் என்னோட படங்களில். என்னோட படங்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நீ உரையாடலை நிகழ்த்து. நான் பரியேறும் மாலை ஒன்று நடத்தினேன். கர்ணனுக்கும் பரியேறும் மாலைக்கும் பெரிய மாற்றம் வந்துச்சு. பரியேறும் மாலை கொண்டாடியவர்கள் கர்ணனில் வந்து ரொம்ப அப்படியெல்லாம் புண்பட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களா, புண்பட்டுட்டாங்க நிறைய பேர். அப்புறம் மாமனில் புண்பட்டாங்க, அப்புறம் வாழையில் புண்பட்டாங்க, அப்புறம் பார்த்தா பைசனில் வந்து கொஞ்சம் மேம்பட்டாங்க. ஏதாவது ஒரு படைப்பில் மேம்படுவதும் அப்புறம் புண்படுவதும் அவங்களுக்கு வழக்கமாகவே இருக்குது. எப்படி ஒருத்தர் ஒரு படைப்பில் மேம்படுவதும் பின்னாடி அடுத்த படைப்பில் புண்படுவதும் நடக்க முடியும்? ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவும் சேஞ்ச் ஆகும்போது, இப்போ நான் இன்னைக்கு இப்படி பேசுகிறேன்னா இன்னொருத்தன் பாதிக்கப்பட்டான்னா அவனுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனுக்குன்னு ஒரு வழி இருக்குது. அவனோட பெர்ஸ்பெக்டிவ் என்னைய விட வேற ஒன்றா இருக்கும். மாரி செல்வராஜுக்குன்னு ஒரு வாசிப்பு இருக்குது, மாரி செல்வராஜுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, மாரி செல்வராஜுக்கு சில ஆசான்கள் கிடைத்தார்கள், மாரி செல்வராஜுக்கு ஒரு நல்ல தோழி கிடைச்சாங்க, அந்த தோழியில் ஒரு Periyar புகைப்படம் வந்து அந்த தோழியோட அம்மா ஒரு பெரியாரிஸ்டாக இருந்தாங்க. அதனால எனக்கு எல்லாம் என் எங்களோட காதல் கதையை எடுத்தால் வேற ஒரு காதல் கதை. ஆனால் இதே காதல் கதை இன்னொருத்தனுக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா அவன் வீட்டில் வேற ஒரு ஒரு போட்டோ மாட்டியிருந்திருக்கும், அந்த போட்டோ அவனை வேற மாதிரி வழி நடத்தியிருக்கும். இப்படி எல்லாரையும் புரிந்து கொள்வதுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு சிக்கல் எல்லா இளைஞர்கள்ட்டையுமே இருக்குது. இங்கே யாரையுமே நான் குற்றம் சொல்லி வரல நான். இங்கே நம்ம எப்படி கடத்துறோம், எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம். ஏன்னா இங்கே யாரோடும் சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம வாழ்க்கை எப்போ தான் வாழ்றது அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் வந்து எப்படி ஆகி போச்சுன்னா, இந்த மாதிரி டெய்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, எல்லாரு மேலும் கோவம் வந்துட்டு இருக்க மாதிரியே ஃபீல் இருக்குது. அப்போ எப்போ தான் என்னோட வாழ்க்கை இத்தனை வாசித்த பிறகு, இவ்வளோ வாசித்து இவ்வளோ வலியை சுமந்ததுக்கப்புறம் இவ்வளோ எப்போ தான் நான் பயணப்படுவது, எப்போ தான் அந்த உலகத்தை முத் உலகத்துடைய எல்லா எல்லா மூலைகளுக்கும் சென்று நான் வாழ்வது, எப்போ தான் இந்த வாழ்வின் மேன்மையை அடைவது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்ல. இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, அப்போ ஆசை வர ஆரம்பிக்கும் நமக்கு. அது எங்கேருந்து அந்த அந்த அதுக்கான சக்தி எங்கேருந்து வருதுன்னா, நாம் நேர்மையாக இருக்கோமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். நாம் நிலையாம நிலையானதாக இருக்கோமா, நம்ம மனசில் பட்டதை வெளிப்படையாக சொல்கிறோமா, அதில் தப்புன்னு ஒன்று இருந்தால் அதை நம்ம மனைவிக்கிட்டேயோ தோழிக்கிட்டேயோ அம்மா கிட்டேயோ பகிரங்கமாக ஒத்துக்கிறோமான்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஒத்துக்கிற பகிரங்க ஒத்துக்கிற தன்மையை கொடுத்தது Periyarனு சொல்லலாம். ஏன்னா நான் பகிரங்கமாக ஒத்துக்க ஆரம்பித்தேன்.
நான் பகிரங்கமாக நிறைய விஷயங்கள் என்னுடைய மனைவிக்கிட்ட நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கேன். அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய தலைவர், இவ்வளோ பெரிய இவ்வளோ அவர் எங்கேயுமே வந்து நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லலை அப்படிங்கிறதே ஒரு அவர் தொடர்ந்து நிலை பெற்று நிற்பதற்கான காரணம் வந்து அது ஒன்று தான் அப்படின்னு நான் நம்ப ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு இப்போ mari selvaraj பெரியாரை பற்றி பெரியாரை படிச்சுட்டு இன்னைக்கு பேசினார்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ mari selvaraj இதை விட நல்லா பேச தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியாரை எதிர்த்தே mari selvaraj பிரபலமாகலாம். ஓகேங்களா? நல்லா பேச கற்றுக்கலாம். நீங்கள் இப்போ எனக்கு பேச வரல நல்லா, இன்னும் நான் பெரியாரை வாசிக்க வாசிக்க என்ன ஆகும்னா நான் ஏன் நல்லா பேச கற்றுக்குவேன், எனக்கு ஒரு நல்ல திராணி வந்துடும். நீங்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் பயங்கரமாக கைத்தட்ட ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு என்ன ஆகும்னா என் நாடி நரம்பெல்லாம் புடைக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிப்போம். இப்போ பயங்கரமாக பேசுறது என்ன அப்படின்னா, நம்ம யாரை கற்றுக்கொண்டோமோ, யாரிடமிருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டோமோ, யாரிடமிருந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டோமோ அவர்களை திருப்பி நாம் அவர்களை நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னா, அவர் அதுக்கப்புறம் அவர்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்கள் அவர் பெரிய ஆளாக முடியும். நீங்கள் வந்து ஆசானை மீறணும் ஒன்று இருக்குல்ல, ஆசானை மீறுவது அப்படிங்கிறது ஆசானை குறை சொல்லி அல்ல, ஆசான் உங்களை பாராட்டணும். நீங்கள் யாரிடம் கற்றுக்கொண்டீர்களோ அவர்களை மீறணும். எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும். இப்போ நான் வந்து ராம் ராம் சார்கிட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இங்கே ராம் சார் என்கிட்ட சொல்லுவார், என்கிட்ட என்னை விட நீ சிறந்த டேரக்டர்னு பேர் வாங்கணும் அப்படிம்பார். அப்போ தான் நான் உனக்கு கரெக்டாக கற்றுக் கொடுத்துருக்கேன்னு அர்த்தம் அப்படிம்பார். நீ என்னைய mari selvaraj ரா mari selvaraj அசிஸ்ட் இப்போ mari selvaraj director ராம்னு சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு அது பெரிய பெருமடா அப்படிம்பார். அதுக்கான காரணம்னா உனக்கு நான் சரியாக கற்றுக் கொடுத்துருக்கேன்னு அர்த்தம் அப்படிம்பார். அப்போ நான் வந்து பெரியாரை விட மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர், பெரியாரை விட மிகச் மிகச்சிறந்த சிந்தனையாளர் நீங்கள் நிரூபிக்கணும்னா பெரியாரை திட்டி நிரூபிக்கக்கூடாது. ஓகேங்களா? பெரியாரை திட்டுவதன் மூலமாக நான் பெரிய சிந்தனையாளராக ஆயிட முடியாது. பெரியாரை வந்து புரிந்து கொண்டு பெரியாரை Periyar நினைத்த Periyar எதற்கெல்லாம் ஆசைப்பட்டாரோ, எந்த மாதிரி சமூகத்தை உருவாக்க ஆசைப்பட்டாரோ, எப்படியாப்பட்ட கருத்து சுதந்திரத்தை, எப்படியாப்பட்ட எவ் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்க கூட பேசி அவனோட மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்கேயோ ஒளிஞ்சிருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தையும் எதையாவது ஒன்று பேசி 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 எ எப்படி அதை அதுலேருந்து விடுபட்டு அவனை சுதந்திரமான மனுஷனை மாற்றுறதுக்காக தன்னுடைய தங்கிட்ட இருந்த எல்லா ஆற்றலையும் பயன்படுத்தியிருக்காரு. கோபத்தை பயன்படுத்தியிருக்காரு, ஆக்ரோஷத்தை பயன்படுத்தியிருக்காரு, அன்பை பயன்படுத்தியிருக்காரு, எல்லா மொழி எல்லா உணர்ச்சிகளையாகவும் அவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அப்படி பயன்படுத்துறதுல தான் நான் வந்து கிட்டத்தட்ட அந்த உணர்ச்சி குவியலை தான் நான் வந்து பெரியார்கிட்ட நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு தத்துவார்த்த உணர்ச்சி குவியல்னு சொல்லி Periyar சொல்ல, அதுவும் அதுவும் தமிழ் வாழ்வோடு சம்மந்தப்பட்டதுனால அவர் இங்கே உள்ள எல்லா ஒவ்வொரு த ஒவ்வொரு தமிழ் மனுஷனையும் பார்த்து அவனோட ஆட்டிடியூட், அவனோட வாழ்க்கை முறை, அவனோட சிக்கல்கள், அவனோட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்து வந்ததுனால அவரால் இவ்வளோ. ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே என்ன நடக்கும்னா, வெளியே இருக்கக்கூடிய எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களை நாம் ஈஸியாக அவர்கிட்ட நம்ம பெருசாக அவர்களை நம்ம ஏற்றுக்குவோம், எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஏன்னா நமக்கு அவங்கள பற்றியான அவங்க எப்படி நடந்து போவாங்கன்னு தெரியாது, அவங்க எப்படி சிரிப்பாங்கன்னு தெரியாது, அவங்க எப்படி உட்காருவாங்கன்னு தெரியாது, அவங்களோட சிந்தனைகள் மட்டும் தெரியும். ஆனால் நம்ம ஊரில் உருவாகக்கூடிய, நமக்காக உருவாகக்கூடிய, நமக்காக வாழ்வின் கடைசி நாள் வரைக்கும் போராடக்கூடிய மனிதர்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, அவங்க எப்படி உட்கார்ந்தாங்க தெரியுமா, எப்படி நடந்தாங்க தெரியுமா, எப்படி பேசினாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். அப்படிங்கும்போது அவங்களை விமர்சிப்பது ரொம்ப சாதாரண விஷயமாயிடும். ரொம்ப அது வந்து ஞாபக சக்தியோட உச்சமாயிடும். நான் எவ்வளோ விஷயங்கள் ஞாபகம் வச்சுருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு. அப்படி இன்றைய தலைமுறையில் நீங்கள் எதை செதைச்சா எதை இப்போ ஒன்று என்ன சொல்கிறதுனா, இங்கே இருக்கிற எல்லாரையும் ஜெயிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது. நானும் மிகச்சிறந்த இயக்குனர், இங்கே கூடிய எல்லா இயக்குநர்களையும் தாண்டி mari selvaraj தான் மிகச்சிறந்த இயக்குனர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஆசை எனக்கும் இருக்குது. அதை நிலை பெற அதை நிலை பெறணும், அதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படின்னு ஆசை எனக்கு இருக்குது. எல்லாராலையும் புகழப்படணும், எல்லாராலையும் கொண்டாடப்படணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அதுதான் உச்சம். அந்த உச்சத்தை அடைவது அப்படிங்கிறது எல்லா கலைஞனுக்குமான, எல்லா எல்லா தனி மனுஷனுக்குமான உரிமை. அதில் யாரும் மாற்றுக்கருத்து சொல்ல முடியாது, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் எதை பேசி, எதை செஞ்சு, எதை நிரூபி, எதை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வன்மத்தையும் வெறுப்புணர்ச்சியையும் பிரிவினையும் கொடுக்கறது கிடையாது சாதனை. எல்லாவற்றையும் இணைப்பது அது ஒரு மிகப்பெரிய, அது அதில் நீங்கள் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு தெரியாது. அந்த அது ஒரு பெரிய யுத்தம். அந்த யுத்தத்தை நீங்கள் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் சாகுற வரைக்கும் அந்த யுத்தத்தை நிகழ்த்திக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறது உங்களோட வாழ்வியோட மிகப்பெரிய உன்னதமான நிலை. அந்த உன்னதமான நிலையை அடைவதற்கு தான் எல்லா எல்லா தளத்திலையும் நாம் Periyar அந்த உன்னதமான நிலையை தான் நான் பெரியார்ட்ட வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்போ நான் பார்க்கும்போது, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக உள்ளே போய் பார்த்தேன். அவர் பயன்படுத்திய பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மேன்மையான, ரொம்ப இது வரைக்கும் எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு தலைவரோட இந்த நினைவுகள் வைக்கிற இடத்துலலாம் அப்படி ஒரு மூத்திர சட்டி இருந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. அது பார்த்தோன்னே பகீர் இருந்துச்சு எனக்கு. மிகப்பெரிய உணர்ச்சி எனக்கு கடத்தினார். அந்த உணர்ச்சியில் தான் நான் அன்றைக்கி வந்து இந்த விழா எனக்கு இப்படி மாறும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு சினிமாக்காரனாக தான் நான் வந்தேன் முதல்ல. வர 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 என்னை அறியாமலேயே எனக்குள்ளே இருக்கும்ல, எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நம்ம இது எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம், இது இது யாரை நம்பி நான் அருள்மொழி அக்காட்ட போது ஒரு நாள் பேசினேன். சொல்லும் போது அந்த மேடையில் பேசும்போது ஒவ்வொரு படைப்பை எழுதும் போதும் ஒவ்வொரு திரைக்கதை எழுதும் போதும் தமிழ் சமூகம் இதை எப்படி எடுத்துக்கும், இது எப்படி எதிர்கொள்ளும், இதை அந்த எதிர்கொள்வதற்கான பக்குவம் அந்த சமூகத்திட்ட இருக்கா, இந்த உரையாடலுக்கு அவங்க தயாராக இருக்காங்களா, இல்லை இதை வந்து எதிர்வினை ஆற்றி இந்த படைப்பை வந்து இப்படியான படைப்புகளை வரவிடாமல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்கும்போதெல்லாம் அப்புறம் நம்ம யாரை நம்பிக்கிட்டு அப்படின்னா மூணு கலர் கண்ணுக்கு தெரியும், கருப்பு, சிவப்பு, நீலம். இந்த மூணு கண்ணு கண்ணுக்கு தெரியும். இந்த மூணு கலரும் தான் எழுது பார்த்துக்கலான்னு தோணும்.
புரியுங்களா? அப்படியே நீங்கள் இவங்கெல்லாம் இல்லைப்பா, தமிழ்நாடுலாம் வேறப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்க ஐநூறு ஐநூறு பேர் இருந்தாலே போதும், ஆயிரத்தி ஐநூறு பேர் போதும் தமிழ்நாட்டை அடக்கிறதுக்கு. அப்படியான ஒரு அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோடய படங்கள் எழுதப்பட்டிருக்கு. அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோடய படங்கள் நான் எழுதினேன், என்னோடய திரைக்கதைகள் எழுதினேன். கிட்டத்தட்ட எல்லா மேடைகள்லையுமே நான் மார்க்ஸ் விருதும் வாங்கிட்டேன், ambedkar விருதும் வாங்கிட்டேன், Periyar விருதும் வாங்கிட்டேன். அப்படின்னா நான் என்னோடய பாதையில் சரியாக போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். அப்படியானப்பட்ட பாதையை எனக்கு சரியாக உருவாக்கி கொடுத்த என்னோட தோழிக்கு, என்னோட காதலிக்கு இந்த விருதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நிச்சயமாக மாரி செல்வராஜையை பக்குவப்படுத்தினதில், மாரி செல்வராஜையை வழிநடத்தினதில் ambedkariய, பெரியாரிய, மார்க்சிய கருத்துக்களுக்கு எவ்வளோ முக்கியம் இருக்கோ அதை விட என்னோட காதல் கருத்துக்களுக்கும் முக்கியமானது. ஏன்னா நான் பண்பட்டதுக்கு என்னோட காதல் ஒரு முக்கிய முக்கியமான காரணம். இல்லைன்னா நான் எப்படி எந்த திசை நோக்கி நகர்ந்துப்பேன்னு எனக்கு தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு தோழியோடு இந்த விருதை நான் வாங்கினதில் மக ரொம்ப உச்சமான ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். அதன் பிறகு இதில் அருண் சொக்கன்னு ஒருத்தர் இருக்கார். உங்களுக்கு எனக்கு அவரை வந்து என்ன சொல்கிறது, நான் அஸ்னிட்ட கா நான் ஆஃபீஸ் பையன் காலகட்டத்தில் எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அவர் எவ்வளோ உதவி செஞ்சாருன்னு எனக்கே தெரியாது. ஆனால் அவர் பெரியார் Periyar இந்த மேடையில் நாங்கள் பார்ப்பேன்னு ஆச்சரியப்பட்டது ரொம்ப ஆச்ச அதிர்ச்சியமாக இருந்துச்சு எனக்கு. என் வாழ்க்கையை தொடங்கி வச்சு என்னோடய மனைவி இருக்காங்க, அவரும் இதில் உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம். அவர் வாழ்க்கையில் அவர் நான் பார்த்த நாள்லேருந்து கருப்பு சட்டை தான் போட்டுருக்காரு. அதனால் ஒரு நண்பனாகவும் அண்ணனாகவும் வந்து ஒரு அம் முதல்ல ஐம்பது ரூபாய் கொடுத்தா ஞாபகம் எனக்கு. அவர் ஐம்பது ரூபாயிலேருந்து அவர் எவ்வளோ காசு கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன், நான் கண்டிப்பாக டைரக்டர் ஆவேன்னு அவர் நம்பினார். இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மேடைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருவார்னு. ஏதோ வகையில் எப்படி எனக்கு சிவப்பு சட்டைகள் என்னை தூக்கி நிறுத்தியதோ, எப்படி என் நீல சட்டைகள் நிறுத்தியதோ, அது மாதிரி கருப்பு சட்டையும் என்னை சின்ன வயசுலேருந்து என்னை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், எப்போவுமே ஒரு எவ்வளோ இடர்பாடு எவ்வளோ இடர் வந்தாலும் கூட அறத்தின் பக்கம் நின்று தன் கலையை கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கம். அப்படி என்னாலும் அறத்தின் பக்கமே நிற்பேன் என்று இந்த மேடையில் உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.